இந்த தன்பாலின ஈர்ப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஒரே ஒரே ஒரு சாரார், ஒரு ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண்ன்ற மாதிரி.
ம்.
ஸோ இந்த மாதிரியான தன்பாலின ஈர்ப்பு உணர்ச்சியாளர்களுக்கு வந்து சகோதரன் மூலயமா நீங்கள் என்ன மாதிரியான வழிகாட்டுதல் மேற்கொள்றீங்க?
ஆமாம், தன்பாலினம் நீங்கள் அழகான வார்த்தையை சொல்கிறீங்க. அப்படி தான் சொல்லணும். அவங்க வந்து ஓரின சேர்க்கை அப்படி சொல்லக்கூடாது. தன்பாலின உணர்வு சொல்லும்போது அதான் எல்ஜிபிடி கியூ பர்சன் சொல்லுவாங்க. Lesbian, gay, bisexual, interperson, transgender people, queer people சொல்லுவாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்தது தான் குயர் பீப்புள். அப்போ இவங்களுக்கு வந்துட்டு மெயினாக இதில் நம்ம ரெண்டாக பிரிக்க வேண்டியது இருக்கும். ஒன்று வந்துட்டு இனம் சார்ந்தது, இன்னொன்று வந்து பால் உணர்வு சார்ந்தது. இனம் சார்ந்தது சொல்லும் போது அதில் திருநங்கைகளும் திருநம்பிகளும் இடைப்பாலினர் சொல்லக்கூடிய இன்டர்செக்ஸ் பீப்புளாக வந்துடுவாங்க. அவங்கள நம்ம தனியாக பிரிச்சிடணும். லெஸ்பியன், கே, பைசெக்ஷுவல் அந்த கொயர் பீப்புள் வந்துட்டு அவங்க தனி. அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய செக்ஷுவலாக தான் அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும். எங்களுக்கு தோற்றத்திலே பிரச்சனை வந்துடும், நாங்கள் மாறிடுறோம். அதனால் எங்களுக்கு வந்துட்டு சகோதரன் அமைப்பில் திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் எல்லா தேவைகளுக்கும் இங்கே இடம் உண்டு. எங்களுக்கு கவுன்சிலிங்காக இருக்கட்டும், ஃபேமிலியில் பேசுகிறதா இருக்கட்டும், எங்கள் திருநங்கைகளை படிக்க வைக்கிறது, வேலை வாங்கி கொடுக்கறது, எங்களுடைய உடல் நலம் எல்லாமே செய்ய வேண்டியது இருக்கும். அந்த தன்பாலின ஈர்ப்பாளர்கள் சொல்கிறீங்க இல்லையா, லெஸ்பியன்க, பைசெக்ஷுவல், அவங்கள பற்றின புரிதலை வந்து சமூகத்தில் ஏற்படுத்தணும். ஏன்னா ஒரு ஆண் இருக்காரு, அவர் இன்னொரு ஆணை விரும்புகிறாரு வச்சுக்கோங்களேன். அவங்க குடும்பத்தில் அதை சொன்னாலும் அவங்க புரிஞ்சிக்காம ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா அது கஷ்டம் தானே. அப்போ நாம என்ன பண்றோம், இதை வந்து இந்த புரிதலை ஏற்படுத்துறோம். இப்படி இருக்காங்க, அவங்கள அவங்களா வாழ விடுங்க, அவங்களுக்கு எல்லாமே நீங்க செய்யுங்க, அவங்கள நீங்க வந்து வற்புறுத்தி கல்யாணம் பண்ணாதீங்க, அந்த மாதிரி நம்ம சொல்றோம். அந்த புரிதலை எல்லா தளங்களும் ஏற்படுத்துறோம்.
இந்த தன்பாலின ஈர்ப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து ஒரு சில ஒரு சில சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து சமூக சீர்கேடு, கலாச்சார சீரழிவு அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம்
இது இது வந்து இதுக்கு இதுக்கு இதுக்குண்டான விளக்கம் வந்து யார்கிட்ட கேட்டால் கரெக்டாக தெரியும். இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு திருநங்கையாக இருந்து இதை நீங்கள் எப்படி எப்படி சொல்ல வரீங்க?
இல்ல ம் தன்பாலின ஈர்ப்பு அல்லது திருநங்கை, திருநம்பி, ஆண், பெண், இது எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம். எதையும் நம்ம சமூக சீர்கேடுன்னு சொல்ல முடியாது. ஒரு ஆண் இருக்காரு சமூகத்துல, அவரை நாங்க வந்து முதல் முதலா நம்ம வந்து ஆணுன்னு தானே சொல்றோம் இனத்துல, அவர் மதிப்பு கொடுத்து வச்சிருக்கோம். அவர் சமூக சீர்கேடு பண்ணாமையா இருக்காரு? ஆறு மாசம் பொம்பளை குழந்தைய கெடுக்கல அவரு. எத்தனை ஆண்கள் வந்துட்டு எத்தனை குழந்தைங்களை கெடுத்து சின்ன பின்னமாக்கி கொலை பண்ணி போட்டு தன்னோட கூட பிறந்த சகோதரியை கெடுத்த ஆண்கள் உண்டு, மனநலம் சரியில்லாத பெண்களை கெடுத்த ஆண்கள் உண்டு, எத்தனையோ நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது சமூக சீர்கேடுங்கிறது வந்துட்டு ஒருத்தர் மத் மற்றவங்களை துன்புறுத்துறது தான் சமூக சீர்கேடு. இவங்க யாரையும் துன்புறுத்தல. ஒரு கேன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்துட்டு இன்னொரு கேவை தான் விரும்புறாரு. ஒரு பைசெக்சுவல்னா அவர் இன்னொரு பைசெக்சுவல் இல்லை அவர் விரும்பக்கூடிய இன்னொருத்தர் தான் விரும்புறாரு. நான் வந்து கே, உங்க வீட்டுல என்ன பசங்க இருக்கிறாங்களா, அவங்கள எனக்கு அனுப்புங்கன்னு வீடு வீடா போய் அவர் கேட்கிறாரு இல்லையே. அதனால அவங்க அவங்கள சார்ந்தவங்களை விரும்புறாங்க. அவங்க அவங்களுடைய செக்ஷுவல் உறவு இருக்குன்னா அவங்கள விட்டுட வேண்டியதுதான். அது சமூக சீர்கேடு இல்லை. உனக்கு ஒரு மனைவி இருக்கும்போது பக்கத்து வீட்டு ஒரு ஒரு இதுல ராயபுரத்துல ஒருத்தர் பண்ணியிருக்கிறாரு, பாத்ரூம்ல ஒரு குடுத்தனை விட்ட ஒரு பெண்ணை பாக்குறதுக்கு கேமரா செட் பண்ணியிருக்காரு.
இது சமூக சீர்கேடு இல்லையா? நம்பி தானே கொடுத்து வந்து அந்த வீட்டில் அந்த பொண்ணு இருந்தது. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி எவ்வளோ நடக்குது சமூக சீர்கேடு. இவங்களை மட்டும் நம்ம சொல்ல முடியாது, இவங்களை சொல்லவும் கூடாது. இவங்க வந்து இவங்களோட தான் வாழ்ந்துக்கிறாங்க. இவங்க போய் யாரையும் தொல்லை பண்றது இல்லை.